கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் அதிகாரம் ஒன்று வசனம் பதினெட்டு. மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடிருக்கிறேன். ஆமென். நான் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோல்களை உடையவராயிருக்கிறேன். பிரியமானவர்களே, நாம் ஆராதிக்கிற நம்முடைய தேவன் மரித்து உயிரோடெழுந்து சதா காலங்களிலும் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோலை உடையவராயிருக்கிறார். நமக்காக இந்த உலகத்தில் அவர் வந்து நம்மை மீட்டு கொள்ளும்படியாக நமக்காக சிலுவையில் அறையப்பட்டு நமக்காக இரத்தம் சிந்தி நம்முடைய பாவங்களை சுமந்து நம்மை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார். அவர் மரித்து உயிரோடெழுந்தார். நித்திய நித்தியமாய் ஜீவிக்கிறார். வெளிப்படுத்துதல் ஒன்று பதினெட்டில் மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடிருக்கிறேன். ஆமென். நான் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோல்களை உடையவராய் இருக்கிறேன் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அவர் நமக்காக மரித்து நமக்காக உயிரோடெழுந்து நம்மோடு நித்திய நித்தியமாய் வாழும்படியாக பரலோக ராஜ்யத்தை நமக்கென்று ஆயத்தப்படுத்தி நித்திய ஜீவனை நமக்களிக்கும்படியாக காத்திருக்கிறார். அவரை சந்தித்து ஏற்றுக்கொள்ள நாம் ஆயத்தமாயிருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்வை சீர்படுத்துவோம். எதிலே நாம் குறைவுள்ளவர்களாக இருக்கிறோம் என்பதை ஆராய்ந்து ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய பலத்தினால் பரிசுத்தத்தினால் உலகத்தை மேற்கொண்டு நம் குறைவுகளை மாற்றி கர்த்தருக்குள் நிறைவுள்ளவர்களாய் வாழ்வோம். அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படியாக அவர் அதிகாரம் கொடுத்துள்ளார். அவரை விசுவாசியாமல் இன்னும் அவரை ஏற்றுக்கொள்ளாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருப்போமானால் அவரை ஏற்றுக்கொள்வோம். நம்மேல் அவர் வைத்த அன்பை உணர்ந்து நமக்காக அவர் பட்ட பாடுகளை உணர்ந்து அவர் ஒருவரே தேவன் என்பதை அறிந்து அவரை அல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்றும் அவரை அல்லாமல் நித்திய ஜீவன் இல்லை என்றும் அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறார் என்பதை அறிந்து மனம் திரும்பி அவரை ஏற்றுக்கொள்வோம். நமக்கு நித்திய ஜீவனை தரும்படியாகவே அவர் இந்த உலகத்திற்கு வந்தார். ஆகவே அவரை ஏற்றுக்கொண்டு அவருக்கு உண்மை உள்ளவர்களாக வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்தி அவரோடு நாம் நித்தியமாய் வாழத்தக்கதான கிருபைகளை தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் உம்மை ஏற்றுக்கொண்டு உமக்கென்று வாழ நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். சதா காலங்களிலும் நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை வழி நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உமக்கு பிரியமுள்ளவர்களாய் நாங்கள் வாழ ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.